அனைவருக்கும் வணக்கம். நாம் உலக ஜெகஜோதி ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் அருளி செய்யப்பட்ட சித்த வேதத்தை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். சித்த வேதத்திலே இன்று முதல் 8வது அத்தியாயத்தை நாம் வாசிக்க இருக்கிறோம். கடந்த 7வது அத்தியாயத்திலே இந்த உலகம் என்பது சொப்பன வாழ்க்கை, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் உலகம் என்பதை தெரிந்து கொண்டோம். உண்மையிலேயே நாம் கனவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த கனவு எப்போது தீருகிறதோ அப்பொழுதுதான் நம்முடைய உண்மையான யதாஸ்தானத்தை அடைவோம் என்கிற கருத்துக்களை சுவாமி சொல்ல கேட்டோம். இன்று முதல் 8வது அத்தியாயத்திலே கர்மயோகம் என்பதை பற்றி சுவாமி சொல்லக்கூடிய கருத்துக்களை பார்க்க இருக்கிறோம். சீடர் கேட்கிறார், குருவே, உலகம் தன்னிலிருந்து உத்பவித்தது என்றும் அது ஒரு புகை என்றும் சொப்பனம் என்றும் கற்பித்தீர் அல்லவா? ஆனால் உலகம் கர்மபந்தம் என்றும் அவ்விதம் பந்திக்கப்பட்டதனால் கர்மம் செய்தால் மாத்திரமே மோச்சனம் கிடைக்கும் என்றும் எல்லாம் கர்மம்தான் என்றும் கர்மம் இல்லாது இருந்தால் ஒன்றுமில்லை என்றும் சொல்லுகிறீர்களே, இதனுடைய தாத்பரியம் என்ன? உலகம் உம்மிலிருந்து உத்பவிக்கின்ற ஒரு புகை என்றும் அது சொப்பனம் என்றும் நீங்கள் பூர்ணமாக நம்புவீராகில் பிறகு கர்மம் என்னும் நிலை ஏது? ஆனால் கர்மம் என்பது என்ன? கர்மம் என்பது தொழில். ஒரு காலும் கர்மத்திற்கு தொழில் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் நமக்கு மூன்று அவஸ்தைகள் இல்லாமல் யாதொன்றும் உண்டாவதற்கு இடமில்லை. அதாவது கர்த்தா, கர்மா, கிரியா இப்பிரகாரம் மூன்று அவஸ்தைகள் இல்லாதிருந்தால் ஒரு தொழில் என்கிற சப்தம் உண்டாகுமோ? உண்டாகாது. ஆனால் இம்மூன்றின் பொருள் என்ன? கர்த்தா என்பது தொழிலை செய்கின்றவன், கர்மம் என்பது தொழில், கிரியா என்பது யாதொன்றை செய்கிறோமோ அது. செய்கை என்பதின் பொருள் என்ன? தொழில்தான். அப்பொழுது கிரியைக்கும் தொழில் என்று அர்த்தமாகிறது. கர்த்தா, கர்மம், கிரியை இந்த பிரகாரம் மூன்று அவஸ்தைகளில் கர்த்தா என்பது தொழிலை செய்கின்ற ஆள் என்றும் கர்மம், கிரியை என்பது தொழில் என்றும் ஆகின்றது. அப்படி வருகின்றதற்கு இடமில்லை. ஏனென்றால் கண்ணன் முயலை கொன்றான் என்கிற வாசகத்தில் கர்த்தா, கர்மம், கிரியா இவைகள் இருக்கின்றதா? இருந்தால் அவைகள் எவை? இருக்கின்றது. அவைகள் கண்ணன் என்பது கர்த்தாவும் முயல் என்பது கர்மமும் கொன்றான் என்பது கிரியையும் ஆகும்.
இப்பொழுது கர்மத்திற்கு தொழில் என்கிற அர்த்தம் போய்விட்டதல்லவா? கண்ணன் முயலை கொன்றான் என்கிற வாசகத்தில் இந்த பிரகாரமல்லாமல் வேறு விதமாக இருக்குமோ? இருக்காது. அப்பொழுது கர்மம் என்பதற்கு தொழில் என்கிற அர்த்தம் உண்டோ? இல்லை. ஆனால் கர்மம் என்பது என்ன? பெயர் மாத்திரமாயிருக்கின்ற ஒரு வஸ்து. ஆனால் உலகத்தில் கர்மம் என்பது இன்னதென்று பகுத்தறியாமலே அதை தொழில் என்று கருதியிருக்கின்றோம். அது அந்த பிரகாரம் அல்ல. ஒரு வஸ்து இல்லை என்றால் தொழில் செய்வதற்கு முடியாது. தவிர உலகத்தில் எவ்விதம் பார்த்தாலும் கர்மம் என்பது வஸ்து என்றல்லாமல் தொழில் என்று வருவதில்லை. ஏனென்றால் கர்த்தா, கர்மம், கிரியா இவைகள் மூன்றும் அடங்கியிருக்கின்ற வாசகமும், கர்த்தா கிரியை மட்டும் அடங்கிய வாசகமும், கர்மமும் கிரியாவும் மாத்திரம் அடங்கிய வாசகமும் நாம் பேசுகிறோம். அவைகளை பற்றி நீங்கள் ஆலோசித்து பார்த்தால் கர்மம் என்பது வஸ்து என்று தெரியப்படும். அதாவது கிருஷ்ணன் புசித்தான் இந்த வாசகத்தில் என்ன இருக்கிறது? கர்த்தாவும் கிரியையும் இருக்கின்றன. எது கர்த்தா, எது கிரியா? கிருஷ்ணன் என்பது கர்த்தா, புசித்தான் என்பது கிரியை. புசித்தான் என்பதை கிரியா என்று சொல்லுவதின் காரணம் என்ன? புசித்தல் என்பது தொழில், தொழிலானதால் அது கிரியா. நீங்கள் தானே முன்னரே கர்மம் தொழில் என்று சொன்னீர்கள், இப்போது கிரியா என்று சொல்லுகிறீர்கள். ஆனால் கிருஷ்ணன் புசித்தான் என்கிற வாசகத்தில் கர்மம் வெளிப்பட்டிருக்கிறதா? இல்லை. ஆனால் அந்த கர்மத்தை வெளிப்படுத்தலாம். கிருஷ்ணன் எதை புசித்தான் என்கிற கேள்வியில் ஒரு வஸ்துவை, அதாவது பழத்தை புசித்தான் என்று பதில் கிடைக்கிறது. அந்த வாசகத்தில் கர்மம் என்பது என்ன? பழம். அப்போது பழம் என்று சொல்லுவது எது என்றால் தொழிலோ வஸ்துவோ? வஸ்துதான். இதனால் கர்மம் என்பது வஸ்து என்று வெளிப்படுகிறது. தவிர உங்களுடைய வீட்டில் ஒரு மாம்பழத்தை ஒருவர் பத்திரப்படுத்தி கொடுத்து வைத்து பின்பு ஒரு சமயத்தில் அந்த மாம்பழத்தை கேட்டபோது வாங்கினவர் அந்த மாம்பழத்தை தின்று விட்டேன் என்றார். இந்த வாசகத்தில் என்னென்ன இருக்கின்றன? கர்மமும் கிரியையும் உண்டு. அதில் கர்மம் எது, கிரியா எது? மாம்பழம் என்பது கர்மமும் தின்றேன் என்பது கிரியையும் ஆகும். இந்த வாசகத்திலும் கர்மம் என்பது வஸ்து என்று வெளிப்படுகிறது. அதனால் எந்த பிரகாரம் உலகத்தில் நடக்கின்ற அவஸ்தைகளை பார்த்தாலும் கர்மம் என்பதற்கு வஸ்து என்றல்லாது தொழில் என்கிற அர்த்தம் இல்லவே இல்லை. இதனால்தான் கர்மம் இல்லையானால் ஒன்றும் இல்லை என்றும் எல்லாம் கர்மம் ஆகும் என்றும் சொல்லப்படுவது. அந்த கர்மம் வஸ்து என்றும் வெளிப்பட்டது. அப்போது வஸ்து இல்லையானால் ஒன்றும் இல்லை என்றும் எல்லாம் வஸ்து என்றும் அறியப்படுகிறது. அதனால் அந்த வஸ்துவையே தான் நாம் அறிய வேண்டியது. அந்த வஸ்து எது என்று சொல்ல முடியுமோ? முடியும். அது ஏதெல்லாம் காணப்படுகிறதோ அவை அனைத்தும் வஸ்துக்களே ஆகும். அதனால் வஸ்து என்பது காணப்படுகிறதாகும்.
இந்த காணப்பட்ட அனைத்தும் வஸ்து என்றாலும் நீங்கள் இல்லாவிடில் உங்களுக்கு இந்த வஸ்துக்களை பார்க்க முடியுமா? முடியாது. அது ஏன்? நான் இல்லாததனால். அப்பொழுது நீர் உண்டென்றால் இதுகளை காண முடியுமோ? முடியும். நீர் தூங்குகிறது என்று சொல்லுகிற சமயத்தில் காண்பதுண்டோ? இல்லை. அது ஏன் நீர் இல்லாமல் இருந்தீரோ அப்பொழுது நான் உண்டென்றாலும் என்னிலிருந்து உத்பவித்திருந்த சக்தி என்னில் தானே அடங்கியிருந்தது. அதனால் காணவில்லை. அந்த சக்தி எது? ஒரு பிணத்திற்கு அந்த சக்தி உண்டோ? அந்த சக்தி என்னுடைய ஜீவனின் சக்தி. பிணத்திற்கு ஜீவன் இல்லாததால் அந்த சக்தி இல்லை. ஆனால் அந்த ஜீவசக்தி என்பது எது? வாயு. அந்த ஜீவசக்தி வெளியில் வாயுவாக சலியாது இருந்தால் எவ்விதமான யாதொரு அவஸ்தையும் காணப்படுமோ? காணப்படாது. அந்த சீவனுடைய சக்தி தான் இந்த காணப்படுகின்ற அவஸ்தை. அப்போது காணுவதற்கு காரணமாகின்றது ஜீவனுடைய சக்தியாயிருக்கின்ற வாயு. அந்த வாயுதான் வஸ்து. வாயுவாயிருக்கின்ற வஸ்து இல்லை என்றால் யாதொன்றும் இல்லை. அந்த வாயுவினால் பந்திக்கப்பட்டது இந்த உலகம். அந்த வாயுதான் கர்மம். இதனால் தான் உலகத்தை கர்மபந்தம் என்று சொல்லுவதற்கு காரணம். கர்மம் செய்தால் மாத்திரமே மோட்சம் கிடைக்கும். அந்த கர்மமாயிருக்கின்ற வாயுவிற்கு நானாவிதமான விசாரங்கள் உண்டாவதனால் பந்தம் உண்டாகிறது. கர்மமாயிருக்கின்ற வாயு மேற்சொன்ன விசாரங்களை விட்டு தன்னில் தானே ஒன்றுபடும் போது மோட்சம். இதனால் தான் கர்மம் செய்தால் மாத்திரமே மோட்சம் கிடைக்கும் என்று சொல்லுவது. ஆனால் உலகம் கர்மமாயிருக்கின்ற வாயுவினால் எந்த விதம் பந்திக்கப்பட்டிருக்கிறது என்பதை சொல்லுகிறேன். அதாவது எட்டுக்கால் பூச்சி என்று சொல்லப்படுகிற ஒரு ஜீவி ஒரு வலை கட்டுகிறது. அந்த வலை அதற்கு இருக்கிறதற்கும் அதனுடைய ஆகாரங்களை சம்பாதிப்பதற்கும் தான். ஆனால் அந்த வலை கட்டினது எதை கொண்டென்று சொன்னால் நூலை கொண்டென்று நமக்கு தெரிகிறதல்லவா? ஆனால் இந்த நூல் எவ்விடமிருந்து கிடைத்தது? தன்னுடைய உள்ளிலிருந்து. அது அதன் உள்ளில் இருக்கின்ற ஒரு சக்தி. அந்த சக்தி ஒரு பசையாகும். அந்த சக்தியாயிருக்கின்ற பசை நூலாகி அந்த நூலினால் முன் சொன்ன வலையாயிருக்கின்ற உலகத்தை சிருஷ்டித்தது. அந்த எட்டுக்கால் பூச்சி அவ்வலையின் ஒரு பாகத்தில் இருக்கின்றது. அந்த வலையில் ஏதேனும் பூச்சிகள் அகப்பட்டால் அவைகளை பிடித்து தின்னவும் செய்கின்றது. ஆனால் மேற்படி நூலை கொண்டு கட்டப்பட்ட உலகத்தை தானாகவே அழித்து தன் உள்ளிலே கொண்டு போய் சொஸ்தமாயிருக்கின்றது. திரும்பவும் அப்படியே கட்டுவதும் அழிப்பதுமாக இருக்கின்றது. இவ்விதம் கட்டுவதும் அழிப்பதுமாயிருந்து கடைசியில் அதன் புச்சம், அதாவது அதனுடைய முடிவிலிருந்து அந்த நூல் அற்றுப்போகின்றது. அப்பொழுதுதான் கட்டின உலகத்தில் தானே விழுந்து சாகிறது. ஆனால் அந்த நூல் வெளியில் சிறிது தூரத்திலிருந்து அறுந்து போனால் அருந்த துண்டோடு பசையாகிய நூலை தொடுத்துச் சேர்த்து முன்பிரகாரம் கட்டுவதும் அழிப்பதுமாக இருக்கிறது. நூலாக கட்டிய பசை அதனுடைய உடற்கடையாகிய உற்பத்தி ஸ்தானத்திலேயே அற்றுப்போகும்போது செத்துப் போகின்றது. ஆனால் தன்னுடைய சக்தியாயிருக்கின்ற பசையான நூலை வெளியில் விடாமல் உள்ளேயே வைத்துக் கொண்டிருந்தால் அது ஒரு காலத்தும் நசித்து போகிறதில்லை. அதை தன்னுள்ளே நிறுத்தாமல் வெளியில் விட்டதனால் தான் அதற்கு நாசம் வந்தது. இது போலவேதான் நமக்கு கர்மம் என்று சொல்லுகின்ற வாயுவாயிருக்கின்ற ஒரு நூல். அது எவ்விதம் என்றால், நமது ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயு என்னும் நூலை நாம் வெளியில் விட்டு உலகத்தை கட்டி அந்த உலகத்தில் மோகாந்தகாரர்களாய் தன்னைத்தான் அறியாமல் நான் மிகவும் சமர்த்தன், பெரிய சாணி, மானி, பிரபு, சிரேஷ்டன், பண்டிதன், ஞானி என்றும் மற்றுமுள்ள அனைவரும் நிக்கிருஷ்டர்கள் என்று சொல்லி ராகத்வேஷ முதலாகிய துர் அபிமானத்துடன் இருக்கிறோம். ஆனால் மேற்சொன்ன பிரகாரம்தான் தான் கட்டிய உலகத்தை தானே அழித்து தனது உள்ளே சேர்த்து சொஸ்தமாயிருக்கவும் செய்கிறோம். அந்த சந்தர்ப்பத்தை தான் தூங்குகிறது என்று சொல்லுகிற அவஸ்தை. அந்த அவஸ்தையில் நமக்கு உலகம் உண்டோ? இல்லை. ஏன்? தன்னுடைய சக்தி தன்னில் அடங்கி சொஸ்தமாயிருந்ததால். இப்போது சுவாமி சொல்லக்கூடிய கூற்றை சற்று ஆழ்ந்து சிந்தித்து பார்க்கலாம். இந்த மனித உலக வாழ்க்கையிலே பற்பல காரியங்களை நாம் செய்கிறோம், பார்க்கிறோம், பேசுகிறோம், நடக்கிறோம், உண்கிறோம், மரம் வெட்டுகிறோம், உயிர்களை கொல்கிறோம், சண்டையிடுகிறோம், சிரிக்கிறோம், மகிழ்கிறோம், உணவு தயாரிக்கிறோம், உணவு பயிரிடுகிறோம். இப்படி பலவிதமான காரியங்களை செய்கிறோம். நாம் செய்யக்கூடிய இந்த காரியங்களை எல்லாம் தொழில், கர்மம் என்று நாம் வகைப்படுத்துகிறோம். கர்மத்தை யோகமாக மாற்றினால் அது கர்ம யோகம் என்றெல்லாம் சொல்கிறார்கள். சுவாமியின் கூற்றுப்படி பார்க்கும்போது இத்தனை காரியங்களையும் செய்வதற்கு, அதாவது புலன்களை கொண்டு பார்த்தல், கேட்டல், செய்தல் ஆகியவற்றை செய்வதற்கு உயிர் என்கிற ஒன்று இருந்தாக வேண்டுமே. உயிர் என்கிற ஒன்று ஜீவசக்தியாகிய வாயுவாக வெளியிலே வந்து சலிக்கும் போதுதான் மனம் உண்டாகிறது. மனதிலே இருந்து புத்தி, சித்தம், அகங்காரம் உருவாகின்றன. இதன் காரணமாக ஜீவசக்தியாகிய வாயு மனமாக சலித்து வந்தான பிறகுதான் நம்முடைய இந்த மன இயக்கம் அல்லது உடல் இயக்கம் என்பது நடக்கிறது. இது உள்ளே இருந்து வெளியே வராத வரையிலும் இந்த கர்மம், அதாவது செயல் என்பது இல்லை. அது காரணமாக நம்முடைய செயல் என்று சொல்லப்படுவது மனதால் செய்யப்படுவதை அல்லாது வேறல்ல என்று சுவாமி குறிப்பிடுகிறார். அப்படி பார்க்கும்போது நாம் இப்போது செய்து கொண்டிருப்பது மனதை கொண்டு செய்யக்கூடிய காரியங்கள். அப்படி பார்க்கும்போது கர்மம் என்று சொல்லப்பட்டது ஜீவசக்தியாகிய வாயு. அது வெளியிலே போய் நாசமடையாமல் அதை காப்பாற்ற வேண்டும். எப்படி ஒரு சிலந்தி பூச்சி தன் வாயிலே இருந்து எச்சிலை சுரந்து அதை கூடாக கட்டி அதிலே உயிர்களை வைத்து வேட்டையாடி உண்டதோ, அதே எச்சில் சுரப்பு நின்ற போது அதனால் ஜீவிக்க முடியாமல் இறந்து போனதோ, அதை போல நம்முடைய ஜீவசக்தியாகிய வாயுவை கொண்டுதான் இந்த உலகத்தை சிருஷ்டி செய்து இதனோடு நாம் வாழ்ந்து வருகிறோம். ஜீவசக்தியாகிய வாயு என்பது இல்லாது போகும்போது மரணம் என்பது ஏற்படுகிறது. அப்படி பார்க்கும்போது ஜீவசக்தியாகிய வாயுவுக்குத்தான் கர்மம் என்று பெயர். அதை அதன் உற்பத்தி ஸ்தானமாகிய ஜீவனிலே கொண்டு போய் சேர்ப்பதற்குத்தான் கர்ம யோகம் என்று பெயர். இதைத்தான் இந்த பதிவிலே சுவாமி சொல்ல நாம் கேட்டிருக்கிறோம். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.